விசில் சினிமா ஒதுக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே விசில் அடிச்சுன்னு தானே இருக்கிறாங்க. என் 3 வயசு பேரன் கூட விஜய் இது ஃபேன் தாம்மா. ஏன்னா பயம், பிஜேபி கிட்ட பயம்.
அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தகுதி இல்லை. ஒரு 10வது இல்லை கிராஜுவேட் கூட ஆகாத ஒருத்தர் வந்து தகுதி இல்லாத ஒரு ஆளை நம்ம திருப்பியும் மேலே மேலே ப்ரமோட் பண்ணால் இப்போ இருக்கிறவங்களே தகுதி இல்லாதவங்க தான் எல்லாரும்.
எல்லாமே கல்லடியாகவே பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால அவர் மேலே அவரை பார்த்தா கொஞ்சம் பாவமாக இருக்குது. அப்புறம் இப்போதைக்கு உள்ள ஆட்சி ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு.
இப்போ கொண்டத்துக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலம்லாம் வந்து ஃப்ளாட்டு போட்டு விற்றுட்ருக்காங்க. இந்த பக்கம் வந்து கலைஞர் ஃபோட்டோ, இந்த பக்கம் வந்து ஜெயலலிதா ஃபோட்டோ. வேறு என்ன மாற்றம் இருக்குது?
ஒரே ஃபேமிலி இந்த நாட்டை ஆளக்கூடாது, வேற வேற ஃபேமிலி. கேப்டனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சு கேப்டன் போயே சேர்ந்துட்டாரு. ஏன்னா நான் வந்து ஃபேன் சொன்னா அஜித்தோட ஃபேன், பட் விஜய் எனக்கு பிடிக்கும்.
தவெக தலைவர் விஜய் வந்து இப்போ சினிமால இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க.
விசில் சினிமா ஒதுக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே விசில் அடிச்சுன்னு தானே இருக்கிறாங்க. இதில் வேறு சின்னம் கொடுத்து அவங்கள ஒதுக்கணுமா? ஏற்கனவே அவங்க விசிலில் தானே பறந்துன்னுக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் சினிமா ஃபீல்டில் ரசிகருங்க. அரசியல் கட்சியில் அதில் யார் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் சினிமாவில் இருக்கிறவங்க விசில் அடிக்கலாம், தப்பு இல்லை. அவங்களுக்கு விசில் கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு இல்லை.
நிறைய ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க, விஜய் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி
எம்மா, என் 3 வயசு பேரன் கூட விஜய் இது ஃபேன் தாம்மா. அவன் ஓட்டு போடுவானா? ரசிப்புத்தன்மை வேறு, நம்மளுடைய சுயமரியாதை ஏன்னா அந்த ஓட்டு இது கொடுக்குறது வேறு. அதனால் அது வேறு, இது வேறு. ரசிக்கலாம், எல்லோரும் தான் ரசிக்கலாம். விஜயை ரசிக்காதவங்க யாருன்னா உலகத்தில் இருப்பாங்களா? நல்லா ஆடுவார், நல்லா சண்டை போடுவார், 100 பேர் அடிப்பார். ஆனால் அவர் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மட்டும் அவர் போக மாட்டார். ஏன்னா பயம், பிஜேபி கிட்ட பயம், அதனால் போக மாட்டார்.
யார் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ யார் நல்லா செஞ்சுன்னுக்கிறாங்களோ அவங்க ஆட்சிக்கு வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ ஆட்சி இருக்கிறது ஓகே தானா?
நல்லா தான் இருக்குது. அதுக்கு என்ன ஓட்டை ஏதாச்சும் அவங்க சொல்லுங்களேன் பார்க்கணும். நீங்கள் நிருபர் இல்லையா? உங்களுக்கு எதனா இந்த இது அதில் மைனஸாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். மாற்றி அதை நான் சொல்கிறேன்.
கூட்டணியில எது பலமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த கூட்டணி?
திமுக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான்.
அப்படியா?
ஆமாம், ஏதோ காங்கிரஸில் தான் கொஞ்சம் குளறுபடி வர்ற மாதிரி எவனோ ஒருத்தன் பேசினுக்கிறான்னு வச்சுங்க. இப்போ நல்லா கேட்கலாம், காங்கிரஸ்லேருந்து நீ ஜெயிச்சியா, தனிப்பட்ட காங்கிரஸ்லேருந்து ஜெயிச்சியா, திமுக கூட கூட்டணி இருந்து ஜெயிச்சது தான் மாணிக்க தாகூர். அது எவ்வளோ ஒரு எம்பி மேக்சிமம் ஒரு 1.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே தான் ஜெயிக்கணும். அவர் 5000-ல் தான் ஜெயித்தார். அவர் ஒன்று தான் குச்சின்னுக்கிறாரு. காங்கிரஸ் அவருக்கு கல்தா கொடுத்து வெளியே போய் நீ ஜெயிச்சு வா அப்புறம் பேசிக்கலான்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் கூட்டணி தர்மத்தெல்லாம் மீறக்கூடாது. எந்த கூட்டணி இருந்தாலும் சரி, குடும்ப கூட்டணியாக இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி நல்லா போயிருந்தால் தான் அந்த லைஃப் நல்லா போகும்.
அவர் நடிப்பு வரைக்கும் ரொம்ப அட்ராக்ஷனாக நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆட்சின்றது political சயின்ஸுன்றது வித்தியாசமானது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தகுதி இல்லை. ஒரு 10வது இல்லை கிராஜுவேட் கூட ஆகாத ஒருத்தர் வந்து ஒரு அரசியல் இதில் வந்து உட்கார்றதுன்றதுக்கு இந்த காலத்தில், அந்த காலத்தில் காமராஜர் உட்கார்ந்தார்னு உடனே கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த காலத்தில் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டியோ இல்லை அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸோ கிடையாது. அப்படி இருக்கிறச்சே அவர் வந்து நல்ல ஆட்சி கொடுப்பார்னு இந்த சின்ன பசங்கள்லாம் இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் அந்த மயக்கத்தில் ஆளை பார்த்து மயக்கம் பண்ணுற அளவுக்கு அவர் ஒன்றும் அவ்வளோ வசதியான ஆள் இல்லை. இதே அண்ணாமலை எடுத்துக்கங்க, என்னைக்கு இருந்தாலும் அந்த படிப்பு, அந்த மூஞ்சியில் இருக்கிற விஷாலம், அந்த புத்திசாலித்தனம், அதுக்கு உண்டான மரியாதை நம்ம கொடுத்தே ஆகணும். அவர் இன்றைக்கி எந்த டாப்பிக்கை கொடுங்க பேசுவார். இப்போ விஜய்கிட்ட அதே மாதிரி இவர் டிபேட் பண்ண முடியுமா? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். அவருக்கு வந்து அந்த அளவுக்கு தகுதி இருக்கா? தகுதி இல்லாத ஒரு ஆளை நம்ம திருப்பியும் மேலே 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 ப்ரொமோட் பண்ணால் அது வந்து நம்ம திருப்பியும் படுகுழியில் விழறதுக்கு தான் போகும். தமிழ்நாடு முன்னேறணும்னா அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் வரணும். அந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனைகள் உள்ள ஆள் இருந்தால் தான் நமக்கு கேரக்டர் வரும், நம்ம பசங்கள்லாம் முன்னேறி நல்லா தமிழ்நாடுக்கு பேர் கிடைக்கும்.
இப்போ ஆட்சியில என்னென்ன மாற்றங்கள் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆட்சியில் முதல்ல வந்து இந்த ஊழலுக்கு உண்டான எல்லா காரியத்தையும் ஒழிக்கிறதுக்கு பார்க்கணும். எந்த கீழ்மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் யாரும் காசு வாங்காத எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு நம்மளை அழிச்சுன்னு போன்னு சொல்லும்போதே அந்த ஊழல் ஆரம்பிச்சுடுறது. அதை முதல்ல கட் பண்ணணும். அப்புறம் தகுதியான ஆளுங்க தான் மேலே உட்காரணும். தகுதி இல்லாத ஆளுங்க மேலே உட்காந்தா அவங்களால நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ எப்படி இருக்கோ தமிழ்நாடு ஆட்சி, அதை விட இன்னும் மோசமாக தான் ஆகும். இப்போ இருக்கிறவங்களே தகுதி இல்லாதவங்க தான் எல்லாரும். எந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாருமே தகுதியான ஆளாகவே இல்லை. ஏன்னா அவங்களும் இவங்களோட சேர்ந்து ஊழலில் நிறைய ஊறி தெளிச்சிட்டாங்க.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு சினிமால இருந்து. அதை பத்தி உங்க கருத்து என்ன? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
வந்தது வரவேற்கக்கூடிய விஷயந்தான், நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
இவர் வந்தவர் அவர் நோக்கம் என்னவோ அதை எடுத்தால் பரவாயில்ல.
ம்.
அடுத்தவங்கள பற்றி நிறைய குறை சொல்லிக்கிட்டே வர்றாரு, அது ஒன்று பிடிக்காத விஷயம். தனக்குன்னு ஒரு ரூட்டு எடுத்தாக்கா அதை தான் பாயிண்ட் பண்ணணும். அடுத்தவங்க பக்கத்தில் இருக்க குத்தி விட்றதெல்லாம் கேட்கக்கூடாது. நமக்குன்னு அரசியலுக்குன்னு வரணும்ல, ஜெயிக்கணும்னு ஆசை இருக்குல்ல, அப்போ நமக்குன்னு ஒரு மூளை இருக்கும், நமக்குன்னு ஒரு செயல்பாடு என்ன இருக்கும், அதுபடி பிறகா போகணும். அடுத்தவங்க ஆட்சி பண்ணுறது சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களை யாரையும் குறை சொல்லக்கூடாது.
ம்.
அது ஒரு பிடிக்காத ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ சில விஷயங்கள்லாம் நடந்தெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, எல்லாமே கல்லடியாகவே பட்டுக்கிட்டே இருக்குது.
ஆ.
அதனால் அவர் மேலே அவரை பார்த்தா கொஞ்சம் பாவமாக இருக்குது.
ஆ.
அப்புறம்
நடக்கிற இதை தானே அவர் சொல்றாரு, இல்லாத ஒன்றும் சொல்லலைல்ல.
இல்லாத இதை ஒன்று சொல்லணுங்க. அவருனுடைய மூடுக்கு அவராக புத்தி யோசனை பண்ணி சொல்லணும். அடுத்தவங்க பேச்சை கேட்டு பேசக்கூடாது.
ஆ.
பக்கத்துக்காரங்க ஒன்று சொல்கிறாங்களா அப்படி. ஏன்னா மேடை பேச்சில் இப்போ மேடை பேச்சால் நாங்கள் 1000 பேச்சால் பார்த்துருக்கோம்.
ஆ.
அந்த மேடை பேச்சுக்கும் இவர் பேசுகிற பேச்சும் நிறைய வித்தியாசப்படுது.
ம். ம்.
இப்போ விஜயகாந்த் பேசினார், கமலஹாசன் கூட பேசினார், எல்லோரும் அவங்களாம் கரெக்டாக பேசினாங்க. அவங்க அப்படி கிடையாது. இப்போ எடுத்த உடனே ரொம்ப சீறி போகிற மாதிரி இருக்குது. அப்படி சீரக்கூடாது, அடக்கம் வேணும்.
ம்.
ஒரு மனுஷனுக்கு வந்து பணிவு ரொம்ப முக்கியம், எல்லா விஷயத்துக்கும், ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் வேகமாக போகிறாரு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அடியாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
இப்போ விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வாழ்த்துக்களுங்க. வரணும், யாராவது புதுசாக ஒரு ஆள் வரணும்ல. மாறி மாறி இவங்க ரெண்டு பேரும் ஆண்டுருக்காங்க. புதுசாக வரும்போது நம்ம வரவேற்கலாம், என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்ல. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. அதனால் வந்து சின்ன ஒதுக்கிறதுல சந்தோஷம் தான். வாழ்த்துக்கள் விஜய்க்கு.
இந்த ஆட்சியில எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கா, இல்லை ஏதாவது இந்த மாற்றம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஏதாவது நினைக்கிறீங்களா?
ஆட்சி மாதிரி நடக்குது. என்ன ஆட்சி மாதிரி நடக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கே பார்த்தாலும் இப்போ வந்து அதிகமாக வந்து கஞ்சா புழக்கத்து அதிகமாக இருக்குல்ல, அதான் ஒரு சாதனை. அது மாதிரி மாற்றம் வரணுங்க. இவங்களே மாறி மாறி ஆண்டுருக்காங்கல்ல. இப்போ எதுவுமே வந்து சொல்கிறாங்களே கண்டி அவருக்கு அப்புறம் வந்து கிடப்பில் போட்டுடுறாங்க. ஒரு தேர்தல் அறிக்கை வந்து வெளிப்படையாக கொண்டு வராங்க, எதுவுமே செயல்பட மாட்டுறாங்க. இப்போ 100 நாள் வேலை திட்டம் வந்து 150 நாள் ஆக்கியிருக்காங்க. இவங்க இந்த 100 நாள் வேலை திட்டம் வந்து என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். இவங்க கொண்டு வந்த திட்டம்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் வந்து ஃப்ளாட்டு போட்டு விற்றுட்ருக்காங்க. அதுதான் 100 நாள் வேலை திட்டம். அது மாதிரி வந்து இவங்க எதுவுமே வந்து திமுக அதிமுக ரெண்டு பேர் சொல்கிறேன், புதுசாக யாராவது வரணும், யாராவது விஜய்க்கு வந்து வாய்ப்பு கொடுப்போம்.
அவர் வந்தால் எப்படி இருக்குன்றதை விட அவர் ஃபஸ்ட்டு வரணும். ஃபஸ்ட்டு அவர் வந்து அவர் ஆட்சியை பார்த்தா தானே நமக்கு ஒரு கன்ஃபார்ம் நமக்கு தெரியும் அவர் நல்லா பண்ணுறாரா இல்லையா. அவர் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து நல்லா பண்ண மாட்டார், அவர் சினிமாவுக்கு மட்டும்தான் ஆக்டிங் மட்டும்தான் அவர் கரெக்டாக இருப்பாருன்னு நம்ம சொல்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா வந்து மக்களுடைய அபிப்பிராயம் என்னென்னா, ஒரே ஃபேமிலி இந்த நாட்டை ஆளக்கூடாது, வேற வேற ஃபேமிலி ஆட்சி பண்ணாதான் என்ன பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியும். நமக்கு வந்து இப்போ mk stalin இருக்காருன்னா அவரே எத்தனை நாளைக்கு நம்ம பண்ண முடியும்? இப்போ புதுசாக வந்து அவங்க ஏதாவது பண்ணுறாங்கன்னா நமக்கு தெரியும்.
இதே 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 ஃபேமிலி அடுத்து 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 இன்னும் 10 வருஷம் வருவாங்களா, இன்னும் 20 வருஷம் வருவாங்களா? ஸோ எத்தனை வருஷம் தான் அவங்க ஆட்சிக்குள்ளேயே நம்ம இருக்க முடியும்? இப்போ விஜய் வராருன்னா அவர் என்ன பண்ணாருன்னு பார்க்கணும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி நினச்சிதான் நம்ம வந்து கேப்டனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சி கேப்டன் போயே சேர்ந்துட்டாரு. அவருக்கு வாய்ப்பே வரல. அவர் போனதுக்கு அப்புறம் ஐயோ கேப்டன் இருந்துதான் நல்லா இருந்திருக்குமே, கேப்டன் அப்படி பண்ணாரு அப்படி போனாரு. இருக்கும் போது ஒருத்தவங்களை பத்தி பேசாத போது, இல்லாத போது அவங்கள பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? இப்ப கேப்டன் வந்து எழுந்து வந்து இப்ப ஆட்சியை பிடிக்க போறாரா என்ன? கிடையாதுங்கல்ல. ஸோ ஒருத்தவங்க எப்பயுமே வந்து இருக்கும் போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இல்லாத போது நம்ம வாய்ப்பு கொடுக்கலையே நினைச்சு வந்து மக்கள் வந்து முக்காவாசி பேர் வந்து முட்டாளா இருக்காங்க. பணத்தை கொடுத்தா அவங்க பக்கம் போகலாம், பணத்தை கொடுத்தா போகலாம். ஏன்னா இப்ப எல்லாமே வந்து பணத்தை கொடுத்தா எல்லாமே வாங்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஆனா வந்து ஒழுங்கான ஆட்சி நம்ம பணத்தை கொடுத்து வாங்க முடியுமா? முடியாது. ஸோ வந்து விஜய் வரணும். இவ்வளோ நாள் வந்து நான் விஜயோட ஃபேன்லாம் கிடையாது, எனக்கு விஜயை பிடிக்கும். ஏன்னா நான் வந்து ஃபேன் சொன்னா அஜித்தோட ஃபேன். பட் விஜய் எனக்கு பிடிக்கும். பட் அவர் ஆட்சிக்கு வரணும், வந்து வந்து ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு என்ன பண்றாருன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுக்காம அவரை பத்தி விமர்சனம் பண்றது ரொம்ப தப்பு. நீங்க அவருக்கு கொடுத்து பாருங்க, அவர் நல்லா ஆட்சி பண்ணுவாரு. அப்படி பண்ணலையா நெக்ஸ்ட் 5 வருஷம் ஒருத்தவங்க ஆட்சியில இருப்பாங்களா? பண்ணலையா நெக்ஸ்ட் வருஷம் ஏன் அவர் பண்ணலைன்னா அவர் ஏன் போடுறீங்க? மக்கள் கையில தானே இருக்கு, மக்கள் கையில தான் இருக்கு. நம்மளுடைய முதலமைச்சர் யார் ஆகணும்ன்றது மக்கள் கையில தான் இருக்கு. அப்படின்னும் போது அடுத்த 5 வருஷத்துக்கு அவர் விஜய் சரியா பண்ணல, அடுத்த 5 புதுசா யாராவது ஒருத்தர் போடுங்க. ஒருத்தரையே தேவையில்லை. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் விஜய் வரணும்.
சின்னம் ஒதுக்கிறதை விட அது வேறு விஷயம். அது வர்றதோ வருவாரோ தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து எது எது வர்றதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மக்கள் வந்து யார் தேர்ந்தெடுப்பாங்கன்னு இப்போ அந்த சுச்சுவேஷனே மாறி போச்சு. இப்போ யார் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதுதான் உண்மை, சொல்ல முடியாது. இவங்க தான் வருவாங்கன்ட்டு 90% சொல்ல முடியாது. என்ன ஓட்டுகள் சதுரம், மக்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆவாங்க. இதுதான் உண்மை, வேறு ஒன்றும் இல்லை. தலை தலை தான்.
என்னோட சப்போர்ட்டுமே வந்துட்டு விஜய் சாருக்கு தான். எதனாலனா இவ்வளோ நாளாக நம்மளை வந்துட்டு மாற்றி மாற்றி நமக்கு தெரிஞ்சது மோஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சது வந்துட்டு ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேர் தான் நம்மளை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணியும் எதுவும் மாறல, இவங்க பண்ணியும் எதுவும் மாறல. விஜய் சார் வந்தால் ஏதாவது மாறணும்னு என்னோட நம்பிக்கை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது சர்வே பண்ணுறதுக்கு. இருந்தாலும் பார்க்கலாமே, இவங்களா அவங்களான்ட்டு நம்ம இப்போ சொல்ல தேவையில்ல. எதாக இருந்தாலும் 2026 பார்த்துக்கலாம். விஜய் சார் வந்தால் ஏதாவது மாறணும்னு நம்புகிறேன். மாறும், கண்டிப்பாக மாறும். அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த லேடிஸ்க்கு அகைன்ஸ்டாக வந்துட்டு நடந்துகிட்டு இருக்குல்ல, அது மாறணும்னு நினைக்கிறேன். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் ஒர்க் இல்லாமல் இருக்காங்க, அது மாறணும்னு நினைக்கிறேன். இன்னும் சில வில்லேஜ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்களுடைய அடிப்படை தேவைக்கே வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அது மாறணும்னு நினைக்கிறேன் மேடம். மாற்றுவார் கண்டிப்பாக. எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு அரசியல் விழிப்புணர்வை தூண்டுனது வந்து விஜய் சார் கட்சிக்கு வந்ததுனால மட்டும்தான் மேடம். அதனால் நிறைய பேர் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு நம்புகிறேன் மேடம். நம்புறோம் இல்லை, கண்டிப்பாக போடுவாங்க மேடம்.